நம்ம எல்லாத்துக்கும் உயிர், கபடி கபடின்னு எல்லாரும் சுத்திட்டு இருக்கோம். அதுக்காக ஒரு சின்ன விஷயம், நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷமா மேட்ச் நடத்திட்டு இருக்கோம். நீங்களும் நடத்திருப்பீங்க, எல்லா ஊர்லயும் நடத்திட்டு இருக்காங்க. மேட்ச் ஆரம்பிச்சாச்சு, டீம் கேட்டு தான் டீம் கொடுக்குறோம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஏன்னா மழை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணினா தான் சீக்கிரம் முடிக்க முடியும். வந்துட்டும் லேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி முடிக்கிறதுன்னு தெரில. கொஞ்சம் இனிமேலாவது உங்க ஊர்லயும் சொல்லுங்க, சீக்கிரம் வர சொல்லுங்க. கேட்டுட்டு தான் டீம் போடுறோம். இனிமேல் எந்த டீம் லேட் பண்ணாலும் ஸ்கிராச் பண்ணிடுவோம். அப்புறம் எங்கள் சார்பா ஒரு அன்பு உபசரிப்பு. இந்த பசங்க விராலூர், இது வயலூர், இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம். நாங்க மேட்ச்னு சொல்லிட்டோம் அப்படின்னா, நோட்டீஸ் போகுது போல ஒரு போன்ல சொல்லிட்டோம் அப்படின்னா கரெக்டா மேட்ச் டயத்துக்கு 8 மணிக்கு மேட்ச்னா அப்பயே வந்து நிற்பாங்க. பிரைஸ் விளையாடுறோம் விளையாடல, மேட்சுக்கு ஒரு பர்ஃபெக்ஷன் முக்கியம். அந்த பர்ஃபெக்ஷனை ஃபாலோ பண்ற இந்த பசங்களுக்கு எங்க ஊர் சார்பாகவும் அனைத்து கபடி டீம் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும், அதுல விளையாடுற பசங்க நிறைய பேர் யூனிவர்சிட்டி, ஸ்டேட் லெவலு அந்த மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் மென்மேலும் வளர்ந்து நேஷனல் லெவலில் விளையாடுறதுக்கு எங்கள் ஊர் சார்பாகவும் விளையாட்டு கமிட்டி சார்பாகவும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருஷம் எங்க ஊர்ல இருந்து எங்க பசங்க யாரையும் கேட்கல, என்னோட இண்டிவிஜுவலா சொல்றேன், இந்த பசங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இல்லை இந்த ஒரு வருஷம். இந்த பர்ஃபெக்ஷனை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த 99ஆம் நம்பர் தம்பி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல வாயா, யுவா கபடி விளையாடுற பிளேயர், அந்த மாதிரி பெரிய லெவலில் விளையாடுற பிளேயர்லாம் நம்ம ஊருக்கு வர்றது நமக்கும் பெருமை. அந்த பிளேயர் கூட நம்ம விளையாடுறது நமக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. எல்லாரும் கொஞ்சம் கை தட்டுங்க. தம்பி பேரு விஸ்வா, அவருக்கும் அவரது டீம் நண்பர்களுக்கும் எங்கள் ஊர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். All the best.
எல்லாம் நல்லா கைத்தட்டலாம். கமிட்டிக்கு வந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நம்ம கமிட்டிக்கு கொடுக்குற மரியாதை அளவுக்கு நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். நல்லா ஜோரா கைத்தட்டுங்க.
ரெண்டு டீமுக்கும் நன்றி. ஒரே ஒரு சுமால் ரிக்வஸ்ட், எந்த டீமா இருந்தாலும் உங்களை கேட்டு தான் மேட்ச் போடுறோம். டீம் உள்ள வந்துட்டு டீம் மேட்ச் முடிச்சு வெளியில போறதுக்குள்ள யாரையாவது வர சொல்லணும்னா வெளியில இருந்து வர சொல்லிருங்க. போட்டோ எடுக்கிறப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சு போட்டோ எடுக்கிறப்ப உங்க பேர் எல்லாம் இருக்கணும். அதுல இருக்கிறவங்க மட்டும்தான் கடைசி ரவுண்ட் வரைக்கும் விளையாட முடியும். நீங்க ஃபைனல் ஆனாலும் சரி, செகண்ட் ரவுண்ட் ஆனாலும் சரி, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல விளையாண்டு போட்டோ எடுக்கிறப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட் விளையாடலன்னா பிரச்சனை இல்லை, போட்டோ எடுக்கிறப்ப இருக்கணும். இல்லைன்னா எந்த டீமா இருந்தாலும் கடைசி வரைக்கும் அலோவ் பண்ண மாட்டோம், ஸ்கிராட்ச் தான். யாரு ரெக்கமெண்டேஷன் வந்தாலும் கண்டிப்பா கிடையாது. தயவு செய்து எல்லா டீமும் இதை கன்ஃபார்மா புரிஞ்சுக்கோங்க, வேற வழி கிடையாது. போட்டோ எடுக்கிறப்ப எல்லா டீமும் இங்க இருக்கணும், அந்த பிளேயர்ஸ். தம்பி நடுவரோட இறுதி முடிவு, நாங்களாவது டீம் ஸ்கிராட்ச்னு தான் சொன்னோம். நடுவர் ஒரு இது சொல்றாரு, நீ செம்மில ஃபைனல் ஆடுறப்ப கூட உன் டீம்ல யாராவது மாத்தி விளையாடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டீம் கம்பல்சரி ஸ்கிராட்ச், பிரைஸும் கிடையாது, எதுவும் கிடையாது.
VKN boys A and B Viralur team captain விழாமணிக்கு வரவும். VKN boys A and B Viralur. உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லையா? 2:10 இங்க வந்து.
Kulavaypatti third raid.
நானும் இல்லை தான் கிடக்கு. வருதா? சரி மேடம்.
அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு Mangudi Maaveeran sports club Maaveeran Mangudi sports club.
Vayalur 5 வெற்றி புள்ளிகள், குளவாய்பட்டி 2 வெற்றி புள்ளிகள்.
Hello, அடுத்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் Mangudi Maaveeran sports club B, Thalapathy sports club Manamettupatti. இரு அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். Thalapathy sports club Manamettupatti, Maaveeran Mangudi sports club. இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். Maaveeran sports club Mangudi, Thalapathy sports club Manamettupatti. Kanagu brothers management இல்லைன்னா டீம் கேப்டன் யாராவது ஒருத்தர் வாங்க. கனகு பிரதர்ஸ் மேனேஜ்மெண்ட் இல்லைன்னா டீம் கேப்டன் யாராவது ஒருத்தர் வாங்க. கனகு பிரதர்ஸ்.
VKN boys A and B Viralur team captain Kubu தம்பிகள் நெருங்கலாக்குடி டீம் கேப்டன் விழா மேடைக்கு வருவோம். குபு தம்பிகள் Nerungalakudi VKN sports club Viralur Gandhi Nagar A and B team captain விழா மேடைக்கு வருவோம்.
வயலூர் 13 வெற்றி புள்ளிகள், குளவாய்பட்டி 3 வெற்றி புள்ளிகள்.
எங்களுக்கு நன்கொடை ரூபாய் 1000 அளித்த எம் சண்முகம் நாட்டாமை அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
வயலூர் 15 வெற்றி புள்ளிகள், குளவாய்பட்டி 4 வெற்றி புள்ளிகள்.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு Thalapathy sports club Manamettupatti Maaveeran Mangudi B தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Thalapathy sports club Manamettupatti Maaveeran Mangudi B இரு அணி வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்களுக்கு நன்கொடை ரூபாய் 1000 வழங்கிய பாஸ்கர் வழக்கறிஞர் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். எங்களுக்கு நன்கொடை ரூபாய் 1500 வழங்கிய கணேசன் செங்கல் வியாபாரம் kallukuthanpatti அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு.
வயலூர் 18 வெற்றி புள்ளிகள், குளவாய்பட்டி 8 வெற்றி புள்ளிகள்.
மைக் செட்டுக்கான லைட் எல்லாம் ஆன் பண்ணி விடுங்க. எல்லா லைட்டையும் போட்டு விடுங்க.
டிஜே லைட் வந்து எதுக்கு ஆன் பண்ணி வந்தாங்க?
குளவாய்பட்டி தேர்ட் ரைட். ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். வயலூர் 20 வெற்றி புள்ளிகள், குளவாய்பட்டி 8 வெற்றி புள்ளிகள். முன்னணி வயலூர். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
பார்வையாளர்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த கிரவுண்டுக்கு மேற்கால் சைடு தார் ரோட்ல வண்டியை அடுத்த வண்டி வர முடியாம வச்சிருக்கீங்களா? ஏன்னா ஒன் சைடா வண்டியெல்லாம் நிப்பாட்டுங்க. அப்புறம் வேற வார வண்டி ஏதாவது நின்றுச்சுன்னா அப்புறம் நீங்களும் பார்க்கறது கெட்டு போயிடும், நாங்களும் மேட்ச் நடத்துறது கெட்டு போயிடும். கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டும் போது தம்பி குளவாய்ப்பட்டி டீம் கேப்டன் விழா மேடைக்கு வாங்க. குளவாய்ப்பட்டி டீம் கேப்டன் தம்பி, குளவாய்ப்பட்டி டீம் கேப்டன் ஒருத்தருக்கு வாங்க. ஜெயிச்ச டீம் உள்ள இருங்க, ஜெயிச்ச டீம் உள்ள இருங்க. குளவாய்ப்பட்டி டீம் கேப்டன் விழா மேடைக்கு வாங்க.